அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thaiyal Pazhagu Saro channel.
இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டுக்கு பேட்டர்ன் போடலாம். அதாவது நம்ம பேக் பார்ட்டில் வந்து நம்ம டிராயிங் பார்த்துட்டோம், அதாவது வரைபட விளக்கம் பார்த்தோம். பேக் பார்ட்டு இப்போ எப்படி நம்ம பேப்பரில் வந்து மார்க் பண்ணணும், பேப்பர் பேட்டர்ன் எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பேக் பார்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோமோ அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அப்படியே நோட்டில் எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் போட்டிருந்தோமோ அதை அப்படியே வந்து ப்ளவுஸுக்கு வந்து இப்போ மார்க் பண்ணுறோம். நார்மல் கழுத்துக்கு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். நார்மல் கழுத்துக்கு என்ன பண்ணுறோம்னா நம்ம மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம மார்க் பண்ணணும். மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம வந்து விடணும் இல்லையா, அதுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மடிச்சடிக்கிறதுக்காக நான் விட்டுக்கிறேன், கீழே 1.5 இன்ச் நான் விட்டுக்கிறேன். இப்போ வந்து நார்மல் கழுத்துக்கு வந்து மடிச்சடிக்கிறதுக்காக நான் 1.5 இன்ச் வைக்கிறேன். நார்மல் நெக் ப்ளவுஸ், அதாவது லைனிங் இல்லாத ப்ளவுஸ்க்கு நான் வந்து 1.5 இன்ச் வைக்கணும். ஸோ வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் ஒரு மர ஸ்கேல் அளவுக்கு விட்டுக்கோங்க. மர ஸ்கேல் அளவுக்கு விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கண்ணாடி ஸ்கேல் வந்து கம்மியாக இருக்கும் சைஸ், அதனால் வந்து 1.5 இன்ச் வச்சுக்கிறேன். நான் 1.5 இன்ச் ஸ்டார்டிங்லேருந்து ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். எப்போவுமே வந்து ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். ஓப்பன் சைடு கரைப்பகுதியாக இருக்கும், அது ஆப்போசிட்டில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து பேப்பரை மடித்து போடணும். கிளாத்தையும் இதே மாதிரி தான் நம்ம மடித்து போடணும். நான் உங்களுக்கு துணியை எப்படி மடித்து போடணுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து பேப்பரில் உங்களுக்கு போட்டு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன், ஓகேங்களா? இப்போ வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். மடிச்சடிக்கிறதுக்காக நம்ம வந்து 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங் இல்லாத ப்ளவுஸ் மேக்ஸிமம் வந்து பெரியவங்க தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்மளுக்குங்கிறப்போ 1 இன்ச் விட்டுக்கலாம். இப்போ பெரியவங்க வந்து ரொம்ப பெருசாக மடிச்சடிக்கணும்னு சொல்லுவாங்க, கீழே பட்டி பெருசாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு 1.5 இன்ச் நம்ம வந்து மடிச்சடிக்கிறதுக்காக 1.5 இன்ச் விட்டுக்கலாம் தாராளமாக. 1.5 இன்ச் விட்டுட்டு ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கணும். இப்போ வந்து இதுதான் வந்து மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட 1.5 இன்ச். இப்போ இதிலிருந்து இங்கேருந்து தான் நம்ம ப்ளவுஸுடைய ஹைட்டை மார்க் பண்ணணும். இப்போ எனக்கு ப்ளவுஸுடைய முன்கப் உயரம் வந்து என்னென்னா 13.5 இன்ச். அது கூட நான் 1.5 இன்ச் கூட்டிக்கிறேன். 2 இன்ச் வரைக்கும் நம்ம கூட்டிக்கலாம். நான் வந்து 2 இன்ச் கூட்டிக்கிறேன். அப்போ 11.5 கூட 2 இன்ச் கூட்டினா 13.5 இன்ச். அந்த 13.5 இன்ச்சை தான் நம்ம இந்த கோட்டு மேலே வைக்கணும். அப்போ எனக்கு 13.5 இன்ச் எங்கே வருது? மேலே வருது. இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கிறேன். ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுட்டேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து 1.5 இன்ச் மடிச்சடிக்கிறதுக்காக விட்டுட்டோம். மடிச்சடிக்கிறதுக்காக விட்ட கோட்டுக்கு மேலேருந்து நம்ம ப்ளவுஸுடைய உயரம், பேக் பார்ட்டுடைய உயரம், ப்ளவுஸுடைய உயரம் 13.5 இன்ச் நான் மார்க் பண்ணிட்டேன். என்னுடைய 11.5 தான் என்னோட ஃப்ரண்ட் கப்புடைய பாயிண்ட். முன் கப் உயரம் நம்ம உடம்பளவில் நேரடியாக எடுத்திருப்போம். அது கூட 11.5 இன்ச் கூட 1.5 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் கூட்டிக்கலாம். ப்ளவுஸுடைய உயரம் உங்களுக்கு எப்படி கேட்குறாங்களோ, ஹைட் வந்து எனக்கு இவ்வளோ வைங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து 11.5 கூட 2 இன்ச் கூட்டி 13.5 இன்ச் வச்சுட்டேன், ஓகேங்களா? இதோட ஹைட் வந்து இப்போ எனக்கு 13.5 இன்ச். நான் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். 13.5 இன்ச் ஹைட் வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம இங்கிருந்து ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணணும். அடுத்தது என்ன மார்க் பண்ணணும்? ஷோல்டர் அகலம். நார்மல் கழுத்துக்கு ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணுறதுக்கு ஃபார்முலா உடம்பு அளவை 8 வகுத்துட்டு 1 இன்ச் கூட்டிக்கணும். அப்போ உடம்பு அளவை 8 வகுத்தோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? எனக்கு 28, 28 8 வகுத்தா எனக்கு 3.5 இன்ச் வரும். 3 8 24, மறுபடியும் 5 8 40, அப்போ 3.5 இன்ச். அது கூட 1 இன்ச் கூட்டிக்கணும். அப்போ நான் 4.5 இன்ச் வச்சுக்கிறேன். என்னுடைய ஷோல்டர் அகலம் 4.5 இன்ச். இதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ப்ளவுஸுடைய உயரம் நம்ம எங்கே வச்சோமோ அதுலேருந்து மேல் லைனில் மார்க் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ஷோல்டருக்கு பிடிச்சடிக்கிறதுக்கும் சேர்த்து தான் ஹைட் வச்சிருக்கோம். மேலே ஷோல்டர் பிடிச்சடிப்பு இல்லையா, அதுக்கும் சேர்த்து தான் 13.5 இன்ச் வச்சிருக்கேன் நான். இப்போ வந்து இதுதான் என்னுடைய ஷோல்டர் அகலம். இது வந்து நான் எவ்வளோ வச்சிருக்கேன்னா 4.5 இன்ச் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இங்கே மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி இங்கேயும் 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு இங்கேயும் 4.5 இன்ச் வருது. நெக்ஸ்ட் வந்து இப்படியும் 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். 4.5 இன்ச் நம்ம இங்கே எங்கே மார்க் பண்ணணுமோ அங்கேயும் 4.5 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்ன மார்க் பண்ணணும்னா ஆம்கோல் உயரம். ஆம்கோல் உயரம் எங்கே மார்க் பண்ணணும்? ஆம்கோல் உயரம் இங்கே 4.5 இன்ச் நம்ம எங்கே ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணுமோ அந்த மேல் லைன்லேருந்து கீழே மார்க் பண்ணணும். அப்போ நான் ஆம்கோல் உயரத்துக்கு ஃபார்முலா ஷோல்டர் அகலம் ப்ளஸ் ½ இன்ச். அப்போ 4.5 கூட அரை இன்ச் கூட்டினா எவ்வளோ வரும்? 5 இன்ச் வரும். அந்த 5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் 5 இன்ச்சை மேலேருந்து மார்க் பண்ணுறேன். அதாவது அரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணுறேன். நம்ம வந்து அங்கே ஒரு ஷோல்டர் ஸ்டாப் கொடுக்குறோம். அதாவது ஷோல்டர் ஃபால் வராமல் இருக்கிறதுக்கு அங்கே ஒரு கிராஸ் கொடுக்குறோம். அதனால நான் 5 இன்ச்சை மேல் லைன்லேருந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு இதை ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக கோடு போட்டுக்கிறேன். கீழே எங்கே 4.5 இன்ச் வந்ததோ அங்கே தான் நம்ம கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே போடுற லைனை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு என்ன மார்க் பண்ணணும்னா பின்பக்க அகலம். பின்பக்க அகலம் ஃபார்முலா உடம்பளவை 4 அளவு வகுத்துட்டு அரை இன்ச் மைனஸ் பண்ணிக்கணும். அப்போ இந்த லைனில் தான் நம்ம மார்க் பண்ணணும். எனக்கு உடம்பு அளவு 28, 28 4 அளவு வகுத்தா 7 இன்ச் வரும். அது கூட அரை இன்ச் கூட்டிக்கிறப்ப 7.5 இன்ச். இப்போ 7.5 இன்ச் எங்கே வருதோ டேப்பில் அங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக 2 இன்ச் விட்டுக்கிறேன். தையலுக்காக நான் 2 இன்ச் விட்டுக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து உடம்பு அகலம். இது வந்து உடம்பு அகலம். இங்கே வந்து 7.5 இன்ச், 7.5 உடம்பு அகலம் மார்க் பண்ணிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ஆம்கோல் ஷேப் கொடுக்கணும். ஆம்கோல் ஷேப் கொடுக்கறதுக்கு, ஆம்கோல் சுற்றளவு ஷேப் கொடுக்கறதுக்கு அந்த 5 இன்ச் வச்சோம் இல்லையா, அந்த 5 இன்ச்சில் பாதி எவ்வளோ? 5ல் பாதி 2.5, 5ல் பாதி 2.5. அந்த 2 இன்ச் கிட்ட ஒரு 2.5 கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே மிட் பாயிண்ட், இந்த நேர் நம்ம ரெண்டு ஜாயின் பண்ணிக்கோம் இல்லையா, இந்த மிட் பாயிண்ட்லேருந்து 1.25 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து 1 இன்ச்சே கொடுத்துக்கிறேன். இங்கே 7.5 இன்ச் மார்க் பண்ணதுலேருந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு இந்த வளைவு கொடுத்துக்கிறேன், கையுடைய வளைவு கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வச்சிங்கன்னா இந்த 3 பாயிண்ட்டும் டச் ஆகும்.
இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட், இது மூணு டச் ஆகணும். நான் அந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக இந்த 3 பாயிண்ட் கிட்ட வந்து முடியும். இதை நீங்கள் அப்படியே ஃப்ரீ ஹேண்டில் கூட 3 பாயிண்ட்டு டச் ஆகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான், நம்ம ஆம்கோல் ஷேப் கொடுத்தாச்சு. இந்த 3 பாயிண்ட்டும் டச் ஆகிற மாதிரி இங்கிருந்து கொடுத்தோம் இல்லையா, இந்த 3 பாயிண்ட்டும் டச் ஆகிற மாதிரி. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன மார்க் பண்ணணும்னா, இங்கே கழுத்துடி அகலம் மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துடி அகலம் மார்க் பண்ணணும். கழுத்துடி அகலத்தை நம்ம 4.5 பிரித்து வச்சுக்கலாம். நான் வந்து ஷோல்டரை நம்ம அடிக்கணும். ஷோல்டர் அடிக்கிறதுக்கு எவ்வளோ வேணும்? ஷோல்டரை பிடிச்சி கழுத்து அடிச்சு தைப்போம், அதுக்கு 1/4 இன்ச் வேணும். கையை ஜாயின் பண்ணுறதுக்கு 1/2 இன்ச் வேணும். அப்போ எனக்கு 3/4 இன்ச் வேணும் மொத்தமாக. எனக்கு ஷோல்டர் 2 வேணும். அப்போ நான் என்ன பண்ணணும், 3/4 இன்ச் கூட்டிக்கணும். அப்புறம் 2 கூட 3/4 இன்ச் கூட்டி 2.75 வச்சுக்கிறேன். ஷோல்ட்ரு வந்து 2.75 வச்சுக்கிறேன் நான். எனக்கு ஷோல்ட்ரு 1.5 போகுதுன்னா நான் அது அவ்வளோவே வச்சுக்கலாம். அப்போ நான் 2.5 வச்சுக்கிறேன். ஷோல்டர் 2.5 வச்சுக்கிறேன். மீதியை கழுத்தாக வச்சுக்கிறேன். மீதி 2 இன்ச்சாக நான் கழுத்தாக வச்சுக்கிறேன். அப்போ 2.5 ப்ளஸ் 2 வச்சுக்கிறேன் நான். 2 வந்து கழுத்துக்கு, 2.5 வந்து ஷோல்டருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கீழே மார்க் பண்ணணும். கீழே இடுப்புடைய அகலம் மார்க் பண்ணணும். இடுப்புடைய அகலம் மார்க் பண்ணுறதுக்கு இடுப்பு சுற்றளவு எனக்கு எவ்வளோ? 25. எனக்கு நேரடியாக உடம்பளவில் அளக்கையில் 28, 25. அதை 4ஆல் வகுத்துக்கிறேன். 4ஆல் வகுத்துட்டா எவ்வளோ வரும்? 25 4ஆல் வகுத்துக்கிறேன். 25 4ஆல் வகுத்தா ஐநாங்க 20, ஆறுநாங்க 24, மீதி 1. அப்போ 6.25 வரும். 6.25 கூட நான் 1.5 இன்ச் கூட்டணும். ஏன் 1.5 இன்ச் கூட்டணும்னா நம்ம டாட் பிடிப்போம். இங்கே கீழே டாட் பிடிப்போம், பேக் பார்ட்டில் பின்னாடி 2 டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால் அதுக்கு 1 இன்ச் வேணும். ஏன்னா நம்ம அரை இன்ச்சுக்கு பிடிச்சிருவோம். அப்போ அரை இன்ச்சுக்கு பிடிக்கணும்னா 1 இன்ச் வேணும். அப்போ அந்த 1 இன்ச் கூட நான் ஒரு லூஸ் கொடுக்கறதுக்காக அரை இன்ச் கூட்டி 1.5 இன்ச் கூட்டிக்கிறேன். அப்போ எனக்கு 6.25 கூட 1.5 இன்ச் கூட்டினா எனக்கு எவ்வளோ வரும்? 7.75. அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா 7.75, இங்கே தான் 7.75. அதை நான் வந்து இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து தையலுக்காக 2 இன்ச் இப்போ மார்க் பண்ணியாச்சு. 7.75. இது எவ்வளோ? 7.75. இது எவ்வளோ? 7.5. ஒரு 1/4 இன்ச் தான் வித்தியாசம் வரும். ஒவ்வொருத்தருக்கும் கீழே கம்மியாக வரும், மேலே அதிகமாக வரும். ஸோ பாடியை பொறுத்து இது டிஃபர் ஆகும். இப்போ இதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே 7.5 மார்க் பண்ணோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு இந்த இடத்துல முடியுதுன்னா இந்த இடத்துல தான் நீங்கள் ஸ்டிச்சஸ் போடணும். இப்படி தள்ளி கூட ஸ்டிச்சஸ் வரும். தையல் போடையில் நம்ம அந்த இடத்துல தான் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். ஓகேங்களா? இப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இது மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கீழே வந்து ஒரு கிராஸ் கொடுக்கணும். இப்போ இங்கே இது வரைக்கும் வரும், மடிச்சடிக்கிறதுக்கும் சேர்த்து தான் நம்மளுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கழுத்துடைய உயரம் மார்க் பண்ணணும். அடுத்து கழுத்துடைய உயரம் மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு கழுத்து உயரம் பின் கழுத்து உயரம் ஃபார்முலா உடம்பளவை 4ஆல மட்டும் வகுத்துக்கணும். அது கூட ஒரு இன்ச் கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். எனக்கு 28 4ஆல வகுத்தா 7. நான் வந்து 7.5 வச்சுக்கிறேன். என்னுடைய கழுத்து வந்து 7.5 வச்சுக்கிறேன். அரை இன்ச் கூட்டிக்கிறேன் நான். அப்போ நான் 7.5 வச்சுக்கிறேன். 7.5 வந்து இங்கிருந்து வச்சுக்கிறேன், இங்கிருந்து வச்சுக்கிறேன். அப்போ எனக்கு இங்கே வருது. ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து மேலே வந்து 2 வச்சுமா, நான் இங்கே ஒரு 2.25 வைக்கிறேன். 2.5 கூட வைக்கலாம். நான் வந்து அரை இன்ச்சு கூட்டி வைக்கிறேன், 2.5 வைக்கிறேன். இது வந்து டெப்த், கழுத்துடைய வித்து வைக்கிறோம், அகலப்படுத்தி வைக்கிறோம். அதனால நான் 2.5 வச்சுக்கிறேன். கீழே மேலே வந்து 2, கீழே 2.5. இப்போ இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கணும். ஜாயின் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நம்ம கழுத்து குட்டியாக வேணாலும் வச்சுக்கலாம், அகலமாக வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து ரொம்ப குட்டியாக வைக்கிறேன். இப்போ இந்த மேலே ஒரு கிராஸ் கொடுத்தோம் இல்லையா, அதை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கீழே பேக் பார்ட்டில் நம்ம எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ டாட்டுக்கு மார்க் பண்ணணும். டாட்டுக்கு மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு அரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாட்டுக்கு மார்க் பண்ணலாம். டாட்டுக்கு மார்க் பண்ணுறதுக்கு மேலே எவ்வளோ வச்சோம், மேலே எவ்வளோ உடம்பு அகலம் வச்சிங்களோ அதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு 7.5, அதில் பாதி எனக்கு எவ்வளோ 3.75. அதை வந்து நான் இங்கே வச்சுக்கிறேன். 3.75 நான் வந்து வச்சுக்கிறேன். டாட்டுக்கு வந்து நான் 3.75 வச்சுக்கிறேன். அதுலேருந்து அரை இன்ச் முன்னாடி ஒன்று, பின்னாடி ஒன்று. ஹைட் வந்து 4.5 வச்சுக்கிறேன் நான். இப்போ இங்கேயும் 3.75 வச்சுக்கோங்க. இங்கே ஹைட் மார்க் பண்ண இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கோங்க. இதுதான் டாட். டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சா. இப்போ இந்த டாட்டு கூட நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? இந்த டாட்டு கூட தான் நம்ம ஜாயின் பண்ணி விடணும்.
அப்படியே கிராஸாக மார்க் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அரை இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணது கூட அப்படியே ஓகேங்களா? நம்ம அவ்வளோதான், நம்ம எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே பேக் பார்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான்.
நீங்கள் உங்களுடைய அளவுகள் படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அப்படியே கட் பண்ணுறேன். இதில் நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் நெக் தான் கட் பண்ண போகிறேன். அதனால் நான் ரவுண்ட் நெக் வரைஞ்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. பேக் பார்ட் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பேக் பார்ட் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த டெப்த் வந்து இவ்வளோ கொடுத்தா தான் இந்த ஷேப் வந்து பின்னாடி அழகாக வரும். ஓகேங்களா? இப்போ இங்கெல்லாம் சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இங்கே மடிச்சடிக்கிறதுக்கு விட்ட இடத்துல சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் சிசர் கட் கொடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல எனக்கு மடிச்சடிக்கணும், அதனால் நான் இந்த இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே ஆம்கோல் வளைவு முடிகிற இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த சென்டரில் நெக்குடைய சென்டரில் ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். அப்புறம் டாட்டுக்கு மார்க் பண்ண இடத்துல ஒரு சிசர் கட் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம தைச்சு முடிச்சதையும் மறுபடியும் சிசர் கட் கொடுப்போம். இப்போ வந்து இப்போவும் கொடுத்து வச்சுக்கோங்க லைனிங்லையும் இந்த மாதிரி பேப்பர் பேட்டர்ன் சூப்பராக நம்ம பேக் பார்ட் வந்து அழகாக கட் பண்ணியாச்சு. இது வந்து நார்மல் கழுத்துக்கு. இப்போ லோ கழுத்துக்குனா அதுக்கு வேறு ஃபார்முலா, மிடில் கழுத்துனா இன்னும் குறுகலாக வரும், கீழே வரும், இறக்கம் வந்து ரொம்ப அதிகமாக வராது. இது வந்து நார்மல் கழுத்து. லோ நெக்னா இங்கே வரும், இந்த இடத்துல வரும். போட் நெக்னா இன்னும் மேலே தள்ளி வரும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி பேப்பர் பேட்டர்ன் போட்டு கட் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு நம்பருக்கு கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். சாட் பண்ணுங்கள். Okay, thank you all.